உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தொடர்பாக முதலமைச்சர் mkstalin ஆலோசனை நடத்தி வந்த நிலையில் 5.5 லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் காத்திருக்கிறார். கண்ணன், என்னென்ன முக்கியமான விஷயங்கள் குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது?
நிச்சயமாக உலக முதலீட்டாளர் மாநாடானது வரும் 7 மற்றும் 8ஆம் தேதி சென்னையில் நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற உள்ளது. 2 நாள் மாநாட்டில் உலகின் பல்வேறு முன்னணி தொழில் நிறுவனங்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளன. இந்த தொழில் நிறுவனங்களிடமிருந்து பல்வேறு வகையான முதலீட்டுகளை ஈர்க்க தமிழ்நாடு அரசின் தொழில்துறை மற்றும் கைடன்ஸ் என்று அழைக்கப்படும் தொழில் வழிகாட்டி நிறுவனம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அது தொடர்பான இறுதிக்கட்ட ஆலோசனையானது தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் 5 லட்சம் கோடிக்கு அளவுக்கு முதலீடுகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாக உள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஆட்டோமொபைல் துறை, எரிசக்தி துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, சுகாதாரத்துறை, வீட்டு வசதித்துறை, கைத்தறித்துறை, சுற்றுலாத்துறை, பண்பாட்டுத்துறை, அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி என்று அழைக்கப்படும் பண்பாட்டுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முதலீடுகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசானது பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி உள்ள பல்வேறு நல திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் மின்சார, அதாவது கனிமத்திலிருந்து வரும் மின்சாரத்தை எதிர்த்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு முதலீடுகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி எரிசக்தி துறையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் அதிக அளவு முதலீடுகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கூற சூரிய மின்சக்தி மூலம் மின்சாரம் செய்வது, கடலில் காற்றாலைகளை அமைப்பது, நீர் மூலம் மின்சக்தி தெரிவது உள்ளிட்ட புதுப்பிப்பு எரிசக்தி துறையில் அதிக அளவிலான முதலீடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் America, Germany, France, Japan, Taiwan உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இந்த நிறுவனங்கள் இந்த முதலீடுகளை மேற்கொள்ள உள்ளன. குறிப்பாக இந்த 2 நாள் மாநாட்டின் தொடக்க விழாவை பள்ளி கல்வி மாணவர்களுக்கு ஒளிபரப்பு செய்யவும் இந்த தமிழ்நாடு அரசானது முடிவு செய்துள்ளது. மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் இதற்கான ஏற்பாடுகளை செய்து பள்ளி கல்வி கல்லூரிகளில் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்ய தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இந்த 7, 8ஆம் தேதி நடைபெற்ற இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்கு பிறகு தமிழ்நாட்டில் 5.5 லட்சம் கோடி அளவிற்கு முதலீட்டுகளுக்கான புரிந்துணர்வு மேற்கொள்ளப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்று தொழில்துறை சார்பில் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.